நண்பர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் இருபத்தி ரெண்டு, தினம் ஒரு தினம் கொண்டாடி கொண்டு வரும் வரிசையில் இன்று நாம் உலக நீர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சராசரி மனிதனுக்கு உணவு, உடை, உறைவிடம், இதையும் தாண்டி நாலாவதாக குடிநீர் அவசியமாக இருக்கிறது. சொந்த பந்தங்கள், உறவுகள் யாருமே இல்லாட்டியும் கூட நீரின்றி யாராலையும் இருக்க முடியாது. அதுதான் நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். நண்பர்களே, இந்த மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக நீர் நாளின் கருப்பொருளாக எதை வைத்திருக்கிறார்கள் என்றால் பனிப்பாறைகளை பாதுகாப்போம் என்று. ஏனென்றால் பனிப்பாறை இருக்கிற வெப்பத்திற்கு தானே உருகி ஆறாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் பெரும் ஆபத்து வந்துவிடும் என்பதற்காக பனிப்பாறைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். உருகி உருகி பனிப்பாறைகள் உருகி கொண்டே இருந்தால் நமக்கு வருங்காலத்தில் நீர் தட்டுப்பாடு வரும் என்ற ஒரு எச்சரிக்கைக்காக பனிப்பாறைகளை பாதுகாப்போம் என்று இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ரெண்டுக்கான நீர் பாதுகாப்புக்காக கருவாக எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டத்தில் நம் தமிழ் திரைப்படம் ஒன்று வந்திருக்கும், தண்ணீர் தண்ணீர் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். நம்ம தண்ணீர் பற்றாக்குறைக்காக, வறுமைக்காக, கோடையின் வறுமைக்காக, வறட்சிக்காக அந்த திரைப்படத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. இயக்குனர் கோமல் சுவாமிநாதன் அவர்கள் நாடகமாக மக்களுக்கு எடுத்துக்காட்டி பின் திரைப்படமாக எடுத்துக்காட்டியிருப்பார். அந்த திரைப்படத்தில் தான் மக்களோட உணர்வுகளை புரிய முடியும். அது தேசிய விருது பெற்ற படமாக இருந்தது. மேலும் மார்ச் இருபத்தி ஒன்று நேற்று உலக வனநாள் கொண்டாடப்பட்டது. நேற்றைக்கு இன்றைக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. என்னவென்றால், நாம் மழை வேண்டுமென்றால் மரம் நட வேண்டும். அதற்கு அதன் முன்னிட்டு தான் இன்றைக்கு நீர், இந்த நீர் உற்பத்திக்கு காரணமே மேகம்தான். மேக உற்பத்திக்கு மரங்கள் அவசியம். அதற்காக தான் முன்னோர்கள் சொல்வார்கள், உணவு உண்ணும் பொழுது பூமியை நோக்கி தலைகுனிந்து சாப்பிடு, ஏனென்றால் விளைபொருட்கள் பூமியில் விளைகின்றன, அதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக. நீர் அருந்தும் போது அண்ணாந்து குடிக்க சொல்லுவாங்க, வான் நோக்கி குடிக்கணும் அப்படின்னு, மேகங்களுக்கு நன்றி சொல்வதற்காக. ஆக மனித வாழ்வில் நன்றியை இயற்கைக்கு சொல்வதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு பழக்கப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் நீர் மிகவும் அவசியமானது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் நம்ம மழைநீர் சேமிப்பு திட்டம் வந்ததுக்கு அப்புறம் நிலத்தடி நீர் பெருமளவில் உயர்ந்து விட்டது. இன்றைக்கு நீர் தட்டுப்பாடு இல்லாமல் சரளமாக புழக்கத்தில் வந்துவிட்டது. இருந்தாலும் நமக்கு இருக்கிற நீரை பாதுகாக்க வேண்டும் என்பது அரசின் முக்கிய ஒரு குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் நாள் தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். நீர் சிக்கனப்படுத்துவோம். மழை நீர் உயிர் நீர் என்ற அரசின் அந்த லட்சணை சொல்லுவாங்கல்ல, அது அந்த லட்சணையை பாதுகாப்போம். உலக நீர் நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.